அப்போஸ்தலனாகிய பேதுரு இயேசுவினிடத்திலே எதை எதிர்பார்த்தார்? எதை எதிர்பார்த்தார்? தலை, கால், கை மூன்றும் கழுவப்படுகிறதை எதிர்பார்த்தார். இப்போ நான் பேதுருவை பார்த்து கேட்கிறேன், உண்மை பேதுருன்னு நான் நினைச்சுக்கிடட்டுமா? ஓகே, பேதுருவை பார்த்து கேட்கிறேன், எப்ப நான் உன் காலை கழுகுற மாதிரி தான் நினைச்சேன், நீ தலையையும் கையையும் உன் காலையும் கழுக சொல்றியே, அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பேதுருகிட்ட கேட்டா பேதுரு என்ன பதிலை சொல்லுவார்? பேதுரு என்ன பதிலை சொல்லுவார்? ஆமீன். எல்லாருடைய கால்களைத்தான் கழுகுனேன், நீ இப்ப தலைய வேற கழுக சொல்லுதே, பேனா புழுத்து கிடக்கு படுபாவி. நீ இப்ப கையையும் கழுக சொல்ற, உன் காலையும் கழுக சொல்றியடா, என்னை உன்னை முழுவதும் கழுக சொல்ல காரணம் என்ன? இப்ப என்னுடைய கேள்வி, பேதுரு தன்னை முழுவதும் கழுகும்படி சொல்லுவதற்கான காரணம் என்ன? இனியாகிலும் பேதுரு இது போல சும்மா இருக்கணும், மௌனமா இருப்பதற்காகவா? எதுக்காக இருக்கும்? ரத்தம் சிந்தவா? கேட்கல. ஏ பாருங்கடே பைபிள, இந்த மா பாப்பா அப்படியே வாய் பார்த்தே பழகிட்டிய. எதனாலயா இருக்கலாம்? ஏரோப்ளேன்ல ஏற போறீங்களா? அதுக்கு என்னத்து கழுகணும், குளிக்காமையும் போலாமே. நான் உன்னை கைவிட மாட்டேன். அவர் ஏற்கனவே என்னட்ட அப்படிதான் சொன்னார். கழுகுங்க, என் கையை கழுகுங்கன்னா பேதுருவனுடைய மனசுல என்ன எழும்புச்சு? எப்படியாகிலும் இயேசுவினிடத்தில் எனக்கு என்ன வரணும்? ஒரு பங்கு உண்டாகணும். அல்லேலூயா. நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுது? எப்பா, இயேசுவினிடத்தில் எனக்கு, இயேசுவினிடத்தில் என் குடும்பத்திற்கு, இயேசுவினிடத்தில் என் சபைக்கு, இயேசுவினிடத்தில் என் பிள்ளைகளுக்கு ஒரு பங்கு உண்டாகணும். அல்லேலூயா. அப்போ ஸ்தோத்திரம். இப்ப நல்லா கவனிங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம சில நேரத்துல அண்ணன் வந்திருக்க மாட்டான், அண்ணன் வந்திருக்க மாட்டான். சரி வேண்டாம், ஒரு ஆளுகிட்ட ஒரு பொருள் இருக்கு. இப்போ உடனே ஏல நீ ஒத்தைக்கு திங்காத, அவனுக்கும் பங்கு கொடு, இவனுக்கும் பங்கு கொடு, இவனுக்கும் பங்கு கொடு, இப்படி பங்கு வச்சு கொடுப்போமா இல்லையா? அதுல கொஞ்சம் மிச்சர் பங்கு வச்சா ஒரு நிலக்கடலை ஒருத்தனுக்கு கூடுதல் போனா போதும். நமக்கு நீடிய பொறுமை நிலக்கடலையில தெரியும், அது வேற, அது வீட்டுல. அப்ப இதுதான் பங்கு, இதுதான் பங்கு. இது அப்படியே மனசுல கொண்டு வாருங்க. பேதுரு என்ன எதிர்பார்த்தார்? இயேசு கிறிஸ்துவினிடத்தில் இருப்பதில், இயேசு கிறிஸ்துவின் கைகளில் இருப்பதில், இயேசு கிறிஸ்துவினிடத்தில் எனக்கு என்ன இருக்கணும்? பங்கு இருக்கணும். அப்ப இந்த இடத்தில் இருக்கிற தோத்திரம் எல்லா தேவ பிள்ளைகளுக்கும் சொல்லுகிறேன், நமக்குரிய பங்கில் சில யாரிடத்தில் இருக்கிறது? என் அருமைநாதர் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் இருக்கிறது. அல்லேலூயா.
ஆமென். அப்ப இன்னைக்கு காலையில கூட பாட்டு பாடணும், ஆராதிச்சோம், ஆமென், தேவனை துதித்தோம், ஆவியில் நிரம்பி மகிமைப்படுத்தினோம். இதெல்லாம் செய்தது எதுக்கு தெரியுமா? போகும்போ என்ன வாங்கிட்டு போகணும்? யாராகிலும் இதை விரும்புறீங்களா? இன்றைக்கு ஆராதனை முடித்து போகும் பொழுது எனக்குரிய பங்கை வாங்கி செல்லணும், எனக்குரிய பங்கை வாங்கி செல்லணும், என் குடும்பத்திற்குரிய பங்கை வாங்கி செல்லணும். என என்னுடைய பங்கு இயேசுவினிடத்தில் இருக்கிறது. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நான் சொல்றது புரியுதா மக்களே? அப்போ இதை எத்தனையோ முறை நானும் இதை படிச்சிருக்கேன், எத்தனையோ கோணத்துல இந்த பகுதியை பிரசங்கம் பண்ணியிருக்கேன். ஆனா இந்த வாரத்துல இந்த பகுதியை நான் படிச்ச பொழுது என்னுடைய கண்கள் இதில் திறக்கப்பட்டதை கண்டேன். அப்ப ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஆண்டவரே, என் பங்கு நிறைய இருந்திருக்கே, என்னுடைய பங்கு. அப்போ ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க இருக்கும் பொழுது எனக்குரிய பங்கை கேட்டு வாங்கிடணும். ஆமென். ஒவ்வொரு நாளும் ஆலயத்திற்கு போகும் பொழுது எனக்குரிய பங்கை கேட்டு வாங்கிடணும். ஏன்னா தேவ மனுஷனாக இருக்கிற பேதுருவுக்குள் ஒரு இருதயம் இருந்துச்சு, எனக்கென்று அவரிடத்தில் இருக்கிற பங்கை முழுவதுமாய் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப உங்க பக்கத்தில் இருக்கிறவங்களை பார்த்து சொல்லுங்க, நமக்குரிய பங்கு, கையெல்லாம் பிடிக்க வேண்டாம், கொரோனா, நமக்குரிய பங்கு இயேசுவிடம் இருக்கிறது. எத்தனை பேர் அல்லேலூயா சொல்லுங்க?